கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மறுபடியும் திரும்பியருளும். தேவனே, நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாய் இருந்தீர், மறுபடியும் எங்களிடமாய் திரும்பியருளும். சங்கீதம் அறுபது ஒன்று. பிரிட்டிஷ் எழுத்தாளரும் மருத்துவருமான ஏ ஜே கரோலின் மருத்துவராக இருந்தபோது டிப்தீரியா என்னும் மூச்சு திணறல் நோய் வட இங்கிலாந்து தேசத்தில் வேகமாய் பரவியது. பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன் மூச்சு விட முடியாத சூழ்நிலையில் அவனது மூச்சு குழாயில் துளை போடப்பட்டது. ஒரு இளம் நர்ஸ் அவனை இரவு முழுவதும் பார்த்து கொள்ளும் பொறுப்பில் இருந்தார். நடு இரவில் அந்த சிறுவன் இறந்து போனான் என்ற சோக செய்தியுடன் மற்றொரு நர்ஸ் அவரை எழுப்பினார். கவனித்து கொண்டிருந்த நர்ஸ் களைப்பில் தூங்கிவிட குழாய் அடைபட்டு சிறுவன் இறந்துவிட்டான். மருத்துவர் மிகவும் கோபமடைந்து அந்த நர்ஸ் இனி ஒருபோதும் யாரையும் கவனிக்கக்கூடாது என்று வேலையை விட்டு நீக்கும் கடிதத்தை எழுதிவிட்டார். பின்பு அந்த டாக்டர் தூக்கம் வராமல் புரண்டு படுத்த அவர் கண்களில், இன்னும் ஒரு வாய்ப்பு தாருங்களேன் டாக்டர், இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள் டாக்டர் என்று கெஞ்சிய நர்ஸின் முகமே திரும்ப திரும்ப தெரிந்தது. மறுநாள் காலையில் வேலை நீக்க கடிதத்தை கிழித்துவிட்டு அந்த நர்ஸை அழைத்து அனுப்பி மறு வாய்ப்பு கொடுத்தார். நாட்கள் ஓடின. பல வருடங்களுக்கு பின்பு அதே நர்ஸை பெரிய பெண்ணாக இங்கிலாந்திலே பெரிய குழந்தை மருத்துவமனையின் தலைமை நர்ஸாக அவர் சந்தித்தார். தனது அர்ப்பணிப்பு மற்றும் தாதிக்கான திறமைகளில் அவர் மிகவும் பிரபலமாக இருந்தார். அந்த இளம் பெண் தனக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது வாய்ப்பை மிகவும் நன்றாக பயன்படுத்தி கொண்டார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது சொல்லும் இதே அனுபவம் நமது வாழ்க்கையிலும் காணப்படுகிறதல்லவா? நிறைய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டிருக்கிறோம். நாம் முதல் வாய்ப்பை பயன்படுத்தாமல் இருந்தால் நிச்சயம் நாம் குற்றவாளிகள்தாம். அலட்சியத்தால், வேண்டாம் என்ற நிலையினால் முதல் வாய்ப்புகளை நாம் தவறிவிடுகிறோம். அல்லது அதை அலட்சியப்படுத்தி அதை நாம் விட்டுவிட்டு இழந்து போன நிலைமையில் காணப்படுகிறோம். இரண்டாவது வாய்ப்பை நாம் எதிர்பார்ப்பது அது ஒரு ஒழுக்கமற்ற செயல்தான். ஆனாலும் கணக்கிலும் அது ஒழுக்கமற்றதுதான். ஆனாலும் ஆண்டவர் இரக்கமாய் கிருபையாய் மறு வாய்ப்பை நமக்கு கொடுக்க சித்தம் வைத்திருக்கிறார். அதை தான் தாவீது ஆண்டவரிடம் கேட்கிறார், மறுபடியும் எங்களிடமாய் திரும்பியருளும், எங்கள் மேல் கோபமாய் இருந்தீர், எங்களை சிதறடித்தீர், எங்களை கைவிட்டீர், மறுபடியுமாய் திரும்பியருளும் என்று ஆண்டவரை நோக்கி கேட்கிறார். ஆண்டவரை விட்டு நாம் பின்வாங்கும் போது கைவிடப்பட்ட நிலைமையில் காணப்படலாம். ஆனாலும் மறுபடியும் ஆண்டவர் நமக்கு தரும் வாய்ப்பை நாம் கருத்தோடும் கவனத்தோடும் நமக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடும்போது நிச்சயம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பை நாங்கள் அலட்சியப்படுத்தாமல் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் செயலாற்ற கிருபை தாரும். ஆனாலும் பல சமயங்களில் சூழ்நிலைகளின் நிமித்தமாய் அந்த வாய்ப்பை இழந்தவர்களாய் தவித்து கொண்டிருக்கும் போது நீர் கொடுக்கிற அந்த மறு வாய்ப்பையும் ஆண்டவரே நாங்கள் பயன்படுத்தி ஆண்டவரே அதில் ஒழுக்கத்தோடு சுறுசுறுப்போடு ஜாக்கிரதையோடு செயலாற்றுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.